Hi friends, welcome to JD Nice Day. இன்றைக்கி வீடியோவில் நரைமுடிகளை கருமையாக மாற்றக்கூடிய வெறும் 3 இன்க்ரீடியண்ட்டை வச்சு ஒரு natural hair dye தான் ரெடி பண்ண போகிறோம். இந்த ஹேர் டையை நீங்கள் ஒவ்வொரு நைட்லாம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. மிக்ஸ் பண்ண உடனேயே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த அளவு நல்ல கருமையை தரும். இந்த ஹேர் டையோட இன்க்ரீடியன்ஸை நீங்கள் ஒரு தடவை ரெடி பண்ணி பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். நீங்கள் வெளியில் கிளம்புறப்ப இல்லை வெளியூர் போகிறீங்க அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டு தேவையானப்போ மிக்ஸ் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப நேரம் வந்து டிகாக்ஷன் காய்ச்சணும் அந்த மாதிரிலாம் அவசியம் இல்லை. வெறும் வெதுவெதுப்பான தண்ணியிலேயே இந்த பவுடரை மிக்ஸ் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். எல்லாமே நேச்சுரலான இன்க்ரீடியன்ட் தான், அதுவுமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த hair dye எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், இதுக்கு என்னெல்லாம் இன்க்ரீடியன்ட்ஸ் தேவைன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தான் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா அலசிட்டு யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்துக்கும் போது எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் நிறைய ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கருவேப்பிலையோட அளவுகள் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 1லேருந்து 1.5 கைப்பிடி அளவு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த கருவேப்பிலையை நீங்கள் வாஷ் பண்ண பிறகு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி நல்லா ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப நேரம் காய வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. ஓரளவு அந்த ஈரம்லாம் போன பிறகு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எடுத்திருக்க இன்க்ரீடியன்ட் நெல்லி முள்ளி, அதாவது காய்ஞ்ச நெல்லிக்காய், ட்ரைட் ஆம்லான்னு சொல்லுவோம். பெரிய நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா நம்மளே வாங்கி காய வச்சு யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ரொம்ப ஈஸியாகவே உங்களுக்கு எல்லா கடையிலையும் கிடைக்குது. இப்போ நாட்டு மருந்து கடைகள்லாம் நெல்லி முள்ளி இல்லை நெல்லிக்காய், காய்ஞ்ச நெல்லிக்காய்னு கேட்டிங்கனாலே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இந்த நெல்லி முள்ளி 2 ஸ்பூனுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இந்த 2 இன்க்ரீடியண்ட்டும் நம்ம வந்து ஒரு கடாயில் ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஏதாவது ஒரு பேன் யூஸ் பண்ணிக்கோங்க. நான்ஸ்டிக் மாதிரி இல்லாமல் வேறு எந்த பாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒருவேளை இரும்பு வெசல், இரும்பு பாத்திரம் உங்ககிட்ட இருக்குன்னா அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த 2 இன்க்ரீடியண்ட்டும் நல்லா வந்து வறுப்பட்டு வரணும். அதாவது கருப்பாக மாறி வரும். ட்ரைட் ஆம்லா வந்து பார்க்குறதுக்கே உங்களுக்கு வந்து கருப்பாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வறுக்கும் போது நல்லா அதோட சைஸும் பெருசாகும், இன்னும் பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகும். அது வரையும் வந்து நல்லா வறுக்கணும். கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா அந்த இலைகள் வந்து க்ரீனாக இல்லாமல் நல்லா பிளாக் கலருக்கு மாறும். ஸோ இது வறுத்து முடிகிற வரையும் வந்து நம்ம அப்படியே வந்து கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இன்கேஸ் நெல்லி முள்ளிக்கு பதிலாக நீங்கள் நெல்லிக்காய் பவுடர் இருக்குது இல்லைங்களா, அது கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி யூஸ் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் நல்ல கருவேப்பிலை ஃபுல்லாக வறுப்பட்ட பிறகு லாஸ்ட்டாக அந்த பவுடரை ஆட் பண்ணிவிட்டு வறுத்துக்கோங்க. 1லேருந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நெல்லிக்காய் பவுடர் வறுப்படுறது ரொம்ப ஈஸி, அந்த சூடுலேயே நல்ல கருப்பாயிடும். ஸோ கருவேப்பிலை தான் டைம் எடுக்கும். அதனால் நீங்கள் நல்ல கருவேப்பிலையை ஓரளவு நல்லா வறுப்பட்ட பிறகு கடைசியாக வந்து நெல்லிக்காய் பவுடரை வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு கலர் மாறி நல்லா வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஈவனாக அந்த இன்க்ரீடியன்ட் ஃபுல்லாகவே வந்து நல்லா கருமையாக மாறும். இப்போ இது நல்லா வறுப்பட்டு எல்லாமே கலர் வந்து நல்லா மாறி இருக்குது. இந்த கருவேப்பிலையோட கலரும் பாருங்கள் சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ இப்போ வந்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி அப்படியே நல்லா ஆற வச்சுக்கிறேன்.
இது நல்லா ஆறுன பிறகு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்ல பவுடராக அரைச்சிக்கலாம். இப்போ நான் பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இது ரொம்ப ஃபைன் பவுடராக இருக்காது, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும். ஸோ அது வந்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா சரியாக ஒட்டாமல் இருக்கும், உதிர்ந்து வரும், அதாவது கொட்ட ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் நல்ல ஃபைன் பவுடராக இதை வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு இந்த மாதிரி ஒரு டீ ஃபில்டர், அதாவது 2 லேயராக இல்லாமல் ஒரு லேயராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க டீ ஃபில்டர். இல்லைன்னா உங்களுக்கு அந்த ஃபில்டர் பண்ணி எடுக்கிறதும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இதை கம்ப்ளீட்டாக ஃபில்டர் பண்ண பிறகு எந்த அளவு பாருங்கள், இது நல்ல பிளாக் கலரில் இருக்கும். இதே வந்து நீங்கள் இன்ஸ்டண்ட்டாகவும் ரெடி பண்ணிக்கலாம். வெறும் கோகோனட் ஆயிலில் மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டச்சப் மாதிரி கொடுத்துக்கலாம். அங்கங்கே தெரியக்கூடிய நரைமுடிகளை பார்த்திங்கன்னா நார்மலாக டச்சப் கொடுத்துட்டு அதை கவர் பண்ணிக்கலாம். எப்போ வந்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறீங்களோ அது வரையும் அந்த கலர் நிற்கும். ஆனால் இப்போ நம்ம 2 முக்கியமான இன்க்ரீடியண்ட்டை இது கூடவே ஆட் பண்ண போகிறோம். இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது நல்ல பெர்மனெண்ட்டாக ஒரு 10 நாளைக்கு மேலே கூட அந்த கலர் நிற்கும். ஸ்டார்டிங்கில் வாரத்தில் ஒரு நாள்னு யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 15 நாளைக்கு ஒருக்க யூஸ் பண்ணாலே போதும், நல்ல எஃபெக்டிவாக ரிசல்ட் தெரியும். ஸோ இந்த ஒரு ஹேர் டேயை பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 விதமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சலிச்சு எடுத்தது 2 ஸ்பூன் அளவு இருக்கும். இதே மாதிரி நீங்கள் நிறைய குவான்டிட்டி கூட ரெடி பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா ஏர்டைட்டாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜிலலாம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 3 மாதம் வரையும் கூட ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இந்த பவுடரோட நான் ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா coffee powder, instant coffee powder சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த பிராண்ட் காஃபி பவுடர் யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, ஒரு ஸ்பூன் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த பவுடர் 2 ஸ்பூன் எடுத்துக்கிறீங்கன்னா ஒரு ஸ்பூன் காஃபி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் மட்டும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஆட் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நீலி அவுரி பொடி, இண்டிகோ பவுடர்னு சொல்லுவோம். அதாவது வெறும் அவுரி பொடினும் நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அவுரி பொடி வந்து 1.5லேருந்து 2 ஸ்பூனுக்கு இந்த ரேஷியோவில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அவுரி பொடி ஒரு சிலருக்கு ஒத்துக்கலை அப்படின்னா, அதாவது சில பேருக்கு வந்து ரொம்ப ட்ரை ஸ்கேல்பாக இருக்கும், ஸ்கேல்பில் ஏதாவது பிரச்சனை இருக்கும், அதாவது டேண்ட்ரஃப், அரிப்பு அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும், இன்ஃபெக்ஷன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அவுரி பொடியை ஸ்கிப் பண்ணிவிட்டு மருதாணி பொடி இதுக்கு பதிலாக ஆட் பண்ணிக்கோங்க. பட் மருதாணி பொடியை ஆட் பண்ணும்போது உங்களுக்கு லைட்டாக ஒரு ப்ரௌன் ஷேட் மாதிரி தெரியும், ரொம்ப ஆரஞ்சு கலராக இருக்காது, ஒரு மாதிரி மெரூன் ஷேடில் தான் இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் அவுரி பொடி ஒத்துக்காது, எனக்கு வந்து அலர்ஜி ஆகும் அந்த மாதிரி சொன்னீங்கன்னா நீங்கள் அவுரி பொடியை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ அவுரி பொடியும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த பவுடரை ஃபுல்லாக கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதை மிக்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம எடுத்துக்கிறது பார்த்திங்கன்னா வெறும் வெது வெதுப்பான தண்ணி யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணாலே போதும். நார்மல் கோல்டு வாட்டர்லாம் ஆட் பண்ண வேண்டாம், வெது வெதுப்பாக இருக்கணும் தண்ணி. அப்போ தான் இந்த இண்டிகோ பவுடர்லேருந்து அந்த கலர் நல்லா ரிலீஸ் ஆகும், ஹேர் டையோட அந்த கலர் வந்து எக்ஸ்ப்ரெஸ் ஆகும். அதாவது நம்ம சூடு பண்ணிவிட்டு ரொம்ப ஹாட்டாகவும் ஆட் பண்ணாதீங்க, வார்மாக இருக்கும் இல்லைங்களா, வெது வெதுப்பாக இருக்கும் போது அந்த தண்ணியை வந்து இதில் சேர்த்து கலந்துக்கோங்க.
ரொம்ப திக்காகவும் இருக்க வேண்டாம், ஓரளவு அந்த ஸ்மூத் பேஸ்ட்டாக இருக்கணும். முடியல அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி அந்த அளவு கலந்துக்கோங்க. ஸோ நல்லா கலந்துட்ட பிறகு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் அப்படியே விட்டுட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். எப்போவுமே சொல்கிறது தான், ஹேர் டையோட கலர் வந்து நம்ம முடியல ரொம்ப நாளைக்கு தங்கணுன்னா முடி கண்டிப்பாக க்ளீனாக இருக்கணும். ஒரு நாள் முன்னாடியோ இல்லை அன்னைக்கோ கூட ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா க்ளீனான ஹேரில் போடுங்க. ட்ரையாக இருக்கணும், எண்ணெய் பிசு பிசுப்பே இருக்கக்கூடாது. ஸோ ஆயில் இல்லாத ஹேரில் போட்டிங்கன்னா மட்டும்தான் ரிசல்ட் தெரியும். நல்ல செக்ஷனாக பிரித்து எங்கெல்லாம் நரைமுடி இருக்கோ அங்கெல்லாம் நல்லா வந்து அப்ளை பண்ணி விடுங்க. ஒரு 2 மணி நேரம் விட்டுட்டு நீங்கள் வந்து பிளெயின் வாட்டர், வெறுமனே தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கோங்க. நிறைய கிரே ஹேர் இருக்கவங்க வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 நாளாவது கண்டிப்பாக போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பெர்மனெண்ட்டாக அந்த முடியில் கலர் பிடிச்சிருக்கும். குறைவாக கிரே ஹேர்ஸ் இருக்குது, அங்கங்கே தான் தெரியுதுன்னா நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் இல்லை 10 நாளைக்கு ஒரு தடவை போட்டால் கூட போதும். நல்லாவே உங்கள் முடியில் அந்த நிறம் பிடிச்சிருக்கும், நல்ல ரிசல்ட் தெரியும். ஸோ ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். அந்த வறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த அவுரி பொடியும் காஃபி பவுடரும் மட்டும்தான் நீங்கள் ஆட் பண்ணி அப்பப்போ அந்த வெது வெதுப்பான தண்ணியில் கலந்துக்க போகிறீங்க. ரொம்ப டைமும் எடுக்க போகிறது கிடையாது. ஸோ இந்த ஹேர் டையை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கெமிக்கல் ஃப்ரீயாக நேச்சுரலான hair dye நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது நல்ல ரிசல்ட்டும் தெரியும். நம்ம ஹேர்லேயும் எந்த டேமேஜும் இருக்காது, ஸ்கின்ல பாதிப்பு இருக்காது. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி இயற்கையான பொருட்களை வச்சு நீங்கள் hair dye ட்ரை பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் ஆல்ரெடி கெமிக்கல் hair dye போட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிசல்ட் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் கிடைக்கும். அந்த ஹேர் டையோட கலர் வந்து கம்ப்ளீட்டாக ஃபேட் ஆகணும். ஸோ தொடர்ச்சியாக யூஸ் பண்ணுங்கள், எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. நம்ம சேனலில் நிறைய நேச்சுரலான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக இருக்கட்டும், permanent hair dye and hair oil போட்டிருக்கோம். இளநரையிலேருந்து முதுநரை வரையும் சின்ன பிள்ளைங்களுக்கு நரைமுடி இருந்தால் கூட யூஸ் பண்ணலாம். அந்தளவு நல்ல ரிசல்ட் தெரியும். பெர்மனெண்ட்டாகவே நிரந்தரமாகவே உங்கள் முடிகள் வந்து கருமையாக மாற்றக்கூடியது. படிப்படியாக வந்து சேஞ்சஸ் தெரியும். தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது வரையும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் JD Nice Day சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.